ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. கரண்ட்டை தொட்டா ஷாக் அடிக்குதோ இல்லையோ, இனிமேல் Current Bill பாக்குறப்பெல்லாம் நமக்கு ஷாக் அடிக்க போகுது. தமிழ்நாடு அரசு மீண்டும் மின் கட்டணத்தை வந்து உயர்த்திருக்காங்க. மின்சார வாரிய ஒழுங்குமுறை ஆணையம் அதற்கான அறிவிப்புகள் வந்து வெளியிட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு திமுக ஆட்சி அமைஞ்சது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் மாதம் வந்து முப்பது பர்சன்ட் வரைக்கும் உயர்த்திருந்தாங்க அந்த மின்சார கட்டணத்தை.
ம்.
அப்ப என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஒவ்வொரு ஆண்டும் இனிமேட்டு உயர்த்த போறோம் அடுத்த நான்கு ஆண்டுக்குங்கிறத அறிவிச்சிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் மாதம் வந்து ரெண்டு புள்ளி ஒன்னு எட்டு பர்சன்ட் அதிகரிச்சிருந்தாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து நாடாளுமன்ற தேர்தல் வர்றதுனால முன்கூட்டியே மக்கள் கோபமாயிட்டா என்ன பண்றது, எதிர்கட்சி இதில் எடுத்து அரசியல் பண்ண என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பர்சன்ட் அதிகரிச்சிருந்தாங்க.
ம்.
இப்ப என்னன்னா இதற்கான அறிவிப்பு ஜூலை ஒன்றாம் தேதியே வந்திருக்கணும்.
ம்.
ஏன்னா ஜூலை ஒண்ணு வந்ததுன்னா கிட்டத்தட்ட இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலாம் நடந்துட்டு இருந்தது, மக்கள் கோபமாயிட்டா என்ன பண்றதுங்கிறதுனால இப்ப ஜூலை மிட்ல இதற்கான அறிவிப்புகள் வந்து வெளியிட்டிருக்காங்க. இனிமேட்டு யூனிட்டுக்கு இருபது காசுல இருந்து ஐம்பத்தஞ்சு காசு வரைக்கும் அதிகரிக்கும்னு சொல்றாங்க. இது வீடுகள் பயன்பாடுக்கு மட்டும் கிடையாது, வணிக பயன்பாடு, தொழிற்சாலை, அஹ் கைத்தறி எல்லா இடங்களுக்கும் இது பொருந்தும்னு அறிவிச்சிருக்காங்க.
ம்.
அதனால யாருமே இதுல இருந்து தப்பிக்க முடியாது, ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது.
ம். அப்ப நம்மளும் ஷூட்டெல்லாம் சீக்கிரம் முடிச்சுக்கணும் போல.
ஆமாப்பா, ஆபீஸ்லயும் நம்ம வந்து சிக்கனமா இருக்கணும், கரண்ட்டை சேவ் பண்ணணும், வீட்லயும் சிக்கனமா இருக்கணும், எல்லா இடங்களையும் சிக்கனமா இருக்கணும்.
லைட்டு, அ ஏசி. ம்.
இல்லாட்டி எப்ப ஷாக் அடிக்கும் நமக்கு?
கரண்ட் பில்ல தொடும்போதெல்லாம் ஷாக் அடிக்கும். ஆ ஆமா. இனிமே வந்து ஏற்கனவே ஒரு வாக்குறுதிலாம் வேற குடுத்திருந்தாங்க திமுகல இருந்து.
ம்.
நாங்க வந்துட்டோம்னா மாசத்துக்கு ஒரு முறை மின் கட்டணம் வரும். ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை இல்லாம ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை வரும். அதுல வந்து உங்களுக்கு மாசம் மாசம் நூறு யூனிட் ஃப்ரீயா கிடைக்கும்லாம் வந்து சிலர் பிரச்சாரம்லாம் பண்ணாங்க.
ம்.
இப்ப பார்த்தா விலையை மட்டும் ஏத்திக்கிட்டே போறாங்களே தவிர அந்த வாக்குறுதியெல்லாம் யாரும் நிறைவேத்துற மாதிரி தெரியல.
இந்த வாக்குறுதி எல்லாம் நிறைவேற்றலைங்கிறத யார் தான் சொல்றதுன்னு தெரியல. ஆனா நூறு பர்சன்ட் முடிஞ்சிருச்சுன்னா ஃபைலை க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
ஆ க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அடுத்த ஐந்து ஆண்டுகள் நாங்க வந்தோம்னா மீதியை பண்ணுவோங்கிற மாதிரி துரைமுருகன் பேசியிருந்தாரு. ஆனா முதல்வர் வந்து நூறு பர்சன்ட் முடிஞ்சிருச்சு அப்படின்ட்டாரு.
ஆமா, எதிர்கட்சியில கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
ஆ.
எடப்பாடி பழனிசாமி மின்கட்டண உயர்வை திரும்பி வாங்கணும்னு சொல்றாரு.
ஆமா.
அதிமுக ஆட்சி காலத்துல நாங்க மின்கட்டணத்தை உயர்த்தவே இல்லை அப்படிலாம் பேசியிருக்காரு.
ம். ஆமா. அவர் என்ன சொல்றாருன்னா, முப்பத்தொன்பதுக்கு முப்பத்தொன்பது ஜெயிச்ச ஒரு இருமாப்புல தான் இப்படிலாம் பண்றாங்க.
ம்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலும் நாடாளுமன்ற தேர்தலும் முடிஞ்ச உடனே மக்களுக்கு ஒரு பரிசா கொடுத்துருக்காங்க. இதை அவங்க தலையில சுமையை ஏத்திக்கிட்டே போறாங்க அப்படிங்கிற சொல்லியிருக்காரு. உடனடியா வந்து இந்த விடியா திமுக அரசு இதை திரும்ப பெறணும். ஏன்னா தடையில்லா மின்சாரமே வழங்க தெரியல அவங்களுக்கு. ஆனா வந்து விலையை மட்டும் ஏத்திட்டே போறாங்கன்னு கடுமையான விமர்சனத்தையும் கண்டனத்தையும் இந்த விஷயத்துக்கு பதிவு பண்ணியிருக்காரு.
ம்.
நம்ம ஜூலை ஒண்ணு நீங்க கேட்டீங்கல்ல, ஏன் அது அறிவிப்பு வரலன்னு. இந்த ஜூலை பதினேழு நாளைக்கு தான் ஆடி பிறக்குது. ஆடி ஆஃபரா கொடுத்துருக்காங்க போல நமக்கு.
இப்போ நம்ம தான் ஆடி ஆஃபர் கேட்டிருந்தோம், அரசாங்கம் என்ன பண்ண போகுது அப்படின்னு.
ஆமா.
நம்ம ரோடு கேட்டோம், மக்களுக்கு தேவையானதெல்லாம் கேட்டோம்.
ஆ.
இந்தாங்க ஆடி ஆஃபர் தானே ஏறீங்க, கட்டணம் ஏறி வச்சிட்டோம்னு கையில கொடுத்துருவாங்க.
ஆமா, கிட்டத்தட்ட நாலு புள்ளி எட்டு மூணு சதவீதம் வந்து அதிகரிச்சிருக்காங்க. இந்த பர்சன்டேஜ்ல தானே ஆடி ஆஃபர்லாம் போடுவாங்க.
ஆமா.
நம்ம ஏற்கனவே வேற அந்த ஆடி ஆஃபர் பத்தி ஒரு சர்வே நடத்தியிருந்தோம், என்னென்ன வாங்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சர்வேயும் அ, கலந்துக்காதவங்க அதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் இருக்கு, கலந்துக்கோங்க.
நிச்சயம் கலந்துக்கோங்க.
ம்.
இன்னொன்னு வந்து அன்னியூர் சிவா விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வந்து ஜெயிச்ச திமுக வேட்பாளர் இன்னைக்கு தலைமைச் செயலகத்துல சபாநாயகர் அப்பாவு அலுவலகத்துல பதவி ஏத்துக்கிட்டாரு.
ம்.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின், மூத்த அமைச்சர்கள் பொன்முடி, நேரு எல்லாருமே வந்திருந்தாங்க.
ம்.
விக்கிரவாண்டிக்காக நான் வந்து உழைப்பேன், எனக்கு ஓட்டு போட்ட மக்களுக்கு சரி போடாத மக்களுக்கு சரின்னு சொல்லியிருக்காரு.
ஓஹோ.
ஓட்டு போடாத மக்கள் எப்படி கண்டுபிடிப்பாங்கன்னு தெரியவே இல்லை எனக்கு.
ம், கேட்டு.
எல்லாரும் சேர்த்து உழைச்சாகணும்.
ஆமா, அததான் அப்படி சொல்றாரு போல, எல்லாருக்கும் சொல்றது இப்படி சொல்றாருன்னு நினைக்கிறேன். சண்டாளர் அப்படிங்கிறது ஒரு பட்டியல் என்ன சாதியோட பெயரு, அந்த பெயரை இழிவுபடுத்துறதுக்கோ இல்ல நகைச்சுவைக்காகவோ பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு ஆதி திராவிடர் நலத்துறையில இருந்து ஒரு உத்தரவு வந்திருக்கு. ஏன்னா சமீபத்துல தான் அஹ், சீமான், நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர், அவர் வந்து ஒரு பாட்டு பாடினாரு. அந்த பாட்டுல முன்னாள் முதல்வர் கருணாநிதி இந்த மாதிரி ஒரு வார்த்தையோட சேர்த்து பயன்படுத்தியிருந்தாரு. இதுக்காக ஏற்கனவே அவர் வந்து அந்த தம்பி படத்துல வடிவேலு ஒரு வசனத்துல பேசியிருப்பாரு. அதை வந்து நான் அஹ், வருந்-, வருத்தம் தெரிவிக்கிறேன்லாம் அந்த டைம்ல சொல்லியிருந்தாரு.
ம்.
வடிவேலுமே இந்த மாதிரியான வார்த்தை எனக்கு தெரியாது, இது ஒரு பட்டியலின சாதின்னு இனிமே பயன்படுத்த மாட்டேன்லாம் அந்த டைம்ல பேசியிருக்காரு.
ம்.
ஸோ இப்போ அதை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, திரும்ப அது ஹைலைட்டா வந்தோம்னா ஆதி திராவிடர் நலத்துறையில இருந்து இதை யாரும் பயன்படுத்தக்கூடாது, இழிவுபடுத்துறதுக்கு மீறி பயன்படுத்தினா, ஆஹ், வந்து கடுமையான நடவடிக்கை எடுப்போம், அதுவும் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழே வழக்கு பதிவு பண்ணுவோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க.
ஏன்னா இதனால சாட்டை துரைமுருகன்லாம் கைது செய்யப்பட்டு விடுவிக்கப்பட்டிருந்தாரு.
ம்.
அதனால ஒரு பெரிய பேசுபொருளை ஆச்சு. எடப்பாடி பழனிசாமி எல்லாம் கூட இங்க வந்து ஜனநாயகம் நசுக்கப்படுதுன்னா பேசிக்கிட்டு இருந்தாரு. இந்த சமயத்துல இப்படி சொல்லியிருக்காங்க தமிழ்நாடு அரசுல இருந்து.
ம், ஆமா. ஆமா, ஏன்னா தெரியாம கூட நம்ம நிறைய பேர் இந்த வார்த்தையை பயன்படுத்தியிருப்போம். பட் இது ஒரு சாதியோட பேர் அப்படிங்கிறதுனால அதை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற உத்தரவு வந்திருக்கு.
நாம் தமிழர் கட்சியை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறப்ப மதுரை வடக்கு தொகுதி துணை செயலாளர் பாலசுப்ரமணியன் இவர் வந்து இன்னைக்கு காலையில அந்த வல்லபாய் சாலையில வாக்கிங் போய்கிட்டு இருக்கிறப்ப மர்ம நபர்கள் அவரை வந்து சூழ்ந்து வெட்டி வந்து கொன்றிருக்காங்க.
அதுவும் ஓட ஓட விட்டு வெட்டினதா.
ஆமா, அவர் தப்பிக்க முயற்சி பண்ணிருக்காரு, இருந்தாலும் ஓட விட்டு தான் வெட்டி கொன்றிருக்காங்க.
ம்.
இப்ப என்னன்னா சீமான் வந்து கண்டன அறிக்கையெல்லாம் வந்து கொடுத்திருக்காரு. இது தமிழ்நாடால ஊப்பியா, தினம் தினம் அவ்வளவு கொலைகள் வந்து நடக்குது, இறந்து போனவனே பூ போறதுக்காக காவல்துறை தமிழ்நாட்டுல இருக்காங்க, உளவுத்துறை என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அரசியல்வாதிகள், அரசியல் பிரமுகர்கள், நிர்வாகிகள் யாருக்குமே பாதுகாப்பு இல்லை அப்படின்னா பாமர மக்களுக்கு எப்படி பாதுகாப்பு இருக்கும்னு சொல்ற கேள்வியெல்லாம் கேட்டிருக்காரு. ஆனா மதுரையை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு வாரத்துல மட்டுமே நான்கு மூதாட்டிகள் வந்து கொலை செய்யப்பட்டிருக்காங்க. இப்ப அஞ்சாவது கொலையா வந்து நடந்திருக்கு. மூதாட்டிகளா குறி வச்சு குறி வச்சு கொலை பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அதை காவல்துறை விசாரிச்சுட்டு இருக்காங்க. இந்த சூழல்ல இப்படி ஒரு கொலை நடந்திருக்கு.
ம்.
இது குடும்ப தகராறு காரணமா நடந்திருக்கலாங்கிற கோணத்துலயும் விசாரணை வந்து போய்கிட்டு இருக்கு. விசாரணை முடிவுலதான் என்ன பண்ணாங்க, எதுக்காக பண்ணாங்கிறது தெரிய வரும். ஏன்னா மதுரையினாலே நிறைய அரசியல் கொலைகள் முன்னாடியே பார்த்துருக்கோம் நம்ம. சிபிஎம் கவுன்சிலர் லீலாவதி, அதே மாதிரி திமுகவுடைய மூத்த தலைவர் கிருஷ்ணன், அதுக்கப்புறம் அழகிரியோடைய நெருங்கிய நண்பர் பொட்டு சுரேஷ், நிறைய பேர் படுகொலை செய்யப்பட்ட ஒரு ஊர் அது. இப்ப திருப்பி அரசியல் கொலை ஆரம்பிச்சிருச்சா அப்படிங்கிற எண்ணம் மதுரை மக்களுக்கே வந்திருக்கு.
ம். ஆமா. ஏன்னா இது பிடிஆர் அமைச்சர் பிடிஆர் வீட்டுக்கு அருகில இந்த கொலை நடந்திருக்கதா சொல்றாங்க. இது தொடர்ச்சியா தமிழ்நாட்டுல மதுரையில மட்டும் இல்லாம நிறைய இடங்கள்ல இப்ப ஆம்ஸ்ட்ராங் படுகொலை சென்னையில நடந்தது.
ம். ம்.
நெல்லையில ஜெயக்குமார் காங்கிரஸ் தலைவர் வந்து கொல்லப்பட்டாரு. ஸோ திமுக அரசு மேல ஒரு பெரிய கேள்வியை தான் முன்வைக்கிறாங்க, சட்டம் ஒழுங்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறது.
ம்.
இவங்க அதுக்கு பதிலா என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு இடமாற்றம் அந்த விஷயம் தானே பண்ணிட்டு இருக்காங்க. ஐபிஎஸ் அதிகாரிகளை இடமாற்றம் செஞ்சாங்க. இப்போ வந்து ஐஏஎஸ் அதிகாரிகளை இன்னைக்கு இடமாற்றம் பண்ணியிருக்காங்க. அதுல வந்து முக்கியமா பார்க்க வேண்டியது என்னன்னா, உள்துறை செயலாளராக இருக்காங்க அமுதா, அவங்கள வந்து வருவாய்த்துறைக்கு மாத்திருக்காங்க. தீரஜ்குமாரை வந்து உள்துறை செயலாளரா நியமிச்சிருக்காங்க. அதே மாதிரி சென்னை மாநகராட்சியோட ஆணையர் ராதாகிருஷ்ணனை வந்து உணவு பாதுகாப்புத்துறைக்கு மாத்திருக்காங்க செயலாளரா.
ம்.
அங்க வந்து குமரகுருபரனை வந்து சென்னை மாநகராட்சி ஆணையரா நியமிச்சிருக்காங்க. அதே மாதிரி வந்து கடலூர் மாவட்டம், நீலகிரி, புதுக்கோட்டை உள்ளிட்ட சில மாவட்டங்கள்ல மாவட்ட ஆட்சியரையும் வந்து மாத்திருக்காங்க.
ம்.
இந்த மாற்றங்களை இன்னைக்கு தமிழ்நாடு அரசு செஞ்சு முடிஞ்சிருக்கு. இதுக்கிடையில வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னா, தஞ்சாவூர்ல ஒரு கவுன்சிலர் வீட்டுல இருந்து ரவுடிகளை வந்து கைது பண்ணியிருக்காங்க காவல்துறை.
ம்.
விசிகாவோட கவுன்சிலர் ரூபின் ஷா, இவங்களோட கணவர் வந்து அலெக்ஸ், அவர் வந்து விசிகால அந்த பகுதியில ஒரு முக்கியமான ஆள் அப்படின்னு சொல்றாங்க. அவர் வீட்டுல சில ரவுடிகள் பதுங்கி இருக்கதா ஒரு தகவல் வந்திருக்கு. இதை வச்சு அவங்க கவுன்சிலர் அப்படிங்கிறதுனால நீதிமன்ற ஆணை வாங்கிட்டு தான் அங்க போயிருக்காங்க அவங்க வீட்டுக்கு.
ம்.
போய் அவர் வந்து அலெக்ஸ் வந்து நான் விட முடியாது அப்படி இப்படின்னு போலீஸோடய சண்டை போட்டதா சொல்றாங்க. அதுக்கப்புறம் அவர் அங்கிருந்து போலீஸ் உள்ள போய் ரைட் பண்ணிட்டு இருக்கும்போதே அவர் அங்கிருந்து தலைமறைவாயிட்டதாகவும் சொல்றாங்க. உள்ள போயிருக்காங்க, எல்லா இடத்துலையும் தேடி இருக்காங்க, கிடைக்கல. அப்போ ஒரு காவலர் வந்து கட்டில் கடியில பார்த்திருக்காரு. பார்த்தா உள்ள நாலு பேர் அரிவாள் கம்போட இருந்து வராங்க. நாலு ஒவ்வொரு ஆளா வெளியே வராங்க. இப்போ அந்த நாலு பேரையும் வந்து கைது பண்ணியிருக்காங்க. என்ன வழக்கு அப்படின்னா, விஸ்வாங்கிறவர் வந்து இவங்க கொலை முயற்சி அட்டம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுனால அந்த வழக்குல தான் அவங்கள தேடிட்டு இருந்திருக்காங்க. இப்போ தகவல் கிடைச்சு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ம்
பட் எங்க சேஃப்டியா இருந்திருக்காங்க பாரு, கவுன்சிலர் வீட்லயே நல்லா சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. காவல்துறை வந்து கட்டில் கடியில வந்து ஒளிஞ்சிருக்காங்க.
ஒளிஞ்சிருக்காங்க. காவல்துறை கண்டுபிடிக்க மாட்டாங்கன்னு நினைச்சு கட்டில் கடியில போனாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா அப்படித்தானே போயிட்டு இருக்கு சமீப காலமா.
ம். ம்.
ஆனா கட்டில் கடியில பார்த்து கண்டுபிடிச்சு அவங்கள அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த அலெக்ஸ், அந்த விசிகா பிரமுகர், அவரையும் தேடிட்டு இருக்காங்க.
அதிமுக ஆட்சி காலத்துல தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு நடந்த சம்பவம் யாருனாலையும் மறக்கவே முடியாது. ஏன்னா பதிமூன்று அப்பாவிகள் வந்து காவல்துறை வந்து சுட்டு வீழ்த்தினாங்க. அதை வந்து தமிழ்நாடு அரசும் அருணா ஜெகதீசன் ஒரு ரிட்டையரான ஜட்ஜை வச்சு விசாரிச்சாங்க, சிபிஐ வந்து விசாரிச்சாங்க. இதெல்லாம் தாண்டி மனித உரிமை ஆணையம் விசாரிச்சாங்க. இப்ப ஆணையமும் அறிக்கையை சமர்ப்பிச்சுட்டாங்க, சிபிஐ வழக்கம் முடிச்சுட்டாங்க, மனித உரிமை ஆணையமும் வழக்கம் வந்து முடிச்சுட்டாங்க. இதனால மனித உரிமை செயற்பாட்டாளர் ஹென்றி திபேன் அவர் வந்து உயர்நீதிமன்றத்துல வழக்கு போட்டிருந்தாரு. திருப்பி விசாரிக்கணும், யாரும் முறையா விசாரிக்கவே இல்லைங்கிறதா அந்த வழக்கு. ஆனா சிபிஐ வழக்கறிஞர் முறையா தான் விசாரிச்சோம்னு சொன்னாங்க. அதே மாதிரி தமிழ்நாடு அரசு சார்பாகவும் முறையா தான் விசாரிச்சிருக்கு அப்படின்லாம் வந்து சொன்னாங்க.
ஆஹ் காவல்துறை சார்பா ஆஜரான வழக்கறிஞர் அதெல்லாம் கரெக்டாக தாங்க முடிஞ்சிருக்கு அப்படின்னாங்க. ஆனா நீதிபதி ரொம்ப கடுமையான கேள்வியெல்லாம் வந்து கேட்டிருக்காரு.
ம்.
அந்த மக்களுக்கு அநீதி வந்து இழைக்கப்பட்டிருக்கு, யார் சொல்லி துப்பாக்கி சூடு நடந்ததுங்கிறதே விவரமே கிடையாது, அதிகாரிகளுக்கு எந்த விதமான வருத்தமும் இது வரைக்கும் இருக்க மாதிரி எங்களுக்கு தெரியவே இல்லை, தொழிலதிபர் விரும்பியதால அந்த துப்பாக்கி சூடு நடந்திருக்குன்னு எங்களால வந்து புரிஞ்சுக்க முடியுது. அதன் பிறகு அந்த ஏரியாவில் இருக்கிற நிறைய அரசாங்க அதிகாரிகள் அலுவலர்களுடைய சொத்து மதிப்பு அதிகமாயிருக்கு, இதை வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரிக்கணும், விசாரிச்சு அறிக்கை கொடுக்கணுங்கிறத போட்டிருக்காங்க. இந்த வழக்கு தொடர்ந்து விசாரணைக்கு எடுத்துக்க போறதாகவும் சொல்லியிருக்காங்க. அந்த மக்களுக்கு உறுதியா வந்து நீதி கிடைக்கணும்.
ம்.
ஆமா, யாரோ ஒருத்தவங்க சொல்றாங்க காவல்துறை வந்து அதை செயல்படுத்துறாங்க அப்படின்னா நமக்கெல்லாம் என்ன பாதுகாப்பு இருக்கு? ஏன்னா காவல்துறையினாலதான் நம்ம பாதுகாப்பு இருக்கோம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அவங்களே வந்து நமக்கு கடைசியில வந்து எதிரியா மாறுவாங்க, சுட்டுக் கொல்லுவாங்க அப்படின்னா பாதுகாப்பின்மை தானே இருக்கு.
ஆமா, கண்டிப்பா. ஏன்னா வந்து நம்ம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறது ஒரு அரசாங்கத்தை. ஆனா யாரோ தொழிலதிபர் சொல்றாங்கன்னா ஒரு விஷயத்த காவல்துறை செய்யுதுன்னா அது எவ்வளவு பெரிய ஒரு அச்சமா இருக்கு நம்ம கேட்கும் போதே. இந்த நீதிமன்றத்தை பத்தி பேசும்போது சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்துல ஒரு வழக்கு, பொதுநல வழக்கு போட்டிருந்தாங்க. என்னன்னா, ஆடை வந்து ரோட்ல வச்சு திமுக காரங்க சிலர் வந்து வெட்டுற அந்த வீடியோ வைரல் ஆச்சு. அது எப்பன்னா கோவையில நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கிட்ட அண்ணாமலை வந்து தோத்து போனாரு. அந்த டைம்ல தான் வந்து இது நடந்தது. இது எப்படி ஒரு ரன் ரோட்ல வச்சு அந்த ஆடை பிடிச்சி இது பண்ணி இவங்கெல்லாம் வந்து ஒரு கொடுமைப்படுத்தி கொலை பண்றாங்க, இது தவறு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நிறைய பேசுனாங்க. அது தொடர்பா வழக்கும் போட்டிருந்தாங்க. பாஜகவை சேர்ந்த ஒருத்தர் போட்டிருந்தாரு. இப்ப அந்த வழக்குல நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு விஷயம், தமிழ்நாடு அரசு இதுல ஏன் புகார்லாம் கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல, இதுல பதிலளிக்க சொல்லி இப்போ உத்தரவு போட்டிருக்காங்க.
ம்.
தமிழ்நாடு அரசு அதுல என்ன சொல்ல போறாங்கன்னு பார்க்கணும்.
ஏன்னா கருத்தை கருத்தியல் ரீதியா எதிர்கொள்ளலாம், தவறே கிடையவே கிடையாது. ஆனா அண்ணாமலை போட்டோ வச்சுட்டு அங்க வந்து ஆடை வெட்டுறதுங்கிறது ஏத்துக்கவே முடியாது.
ம்.
அதான் நீதிமன்றமும் கேள்வி எழுப்பியிருக்காங்க. பாப்பா தமிழ்நாடு அரசு என்ன பதில் சொல்ல போறாங்க அப்படின்னு.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து நீதிமன்றத்துல ஜாமீன் மேல ஜாமீனா கேட்டுக்கிட்டு இருந்தாரு முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர்.
ம்.
ஏன்னா நூறு கோடி ரூபாய் நிலத்தை வந்து போலி ஆவணங்கள் மாதிரி ரிஜிஸ்டர் பண்றாங்கிறதான் வந்து வழக்கு. பிரகாஷ் அப்படிங்கிற சொந்தமான நிலத்தை வந்து ஒரு போலியா ஃபோர்ஜரி பண்ணி அவருக்கும் அவர் சொந்த பந்தங்களுக்கெல்லாம் ரிஜிஸ்டர் பண்ணிட்டாரு எம் ஆர் விஜயபாஸ்கர்.
ம்.
சிபிசிஐடி விசாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவருடைய வீடு, அவருடைய நண்பர்கள் வீடு, தெரிஞ்சவங்க வீடெல்லாம் வந்து ரைட்லாம் போயிட்டு இருந்தாங்க. இப்ப என்னன்னா கேரளா எல்லைக்குட்பட்ட பகுதியில எம் ஆர் விஜயபாஸ்கரை மடக்கி பிடிச்சிருக்காங்களாம் சிபிசிஐடி போலீஸ்.
ஓ, கரூர்ல இருந்து இன்னொரு முன்னாள் அமைச்சரும் உள்ள போறாரா?
ம். அதேதான், அவர் இலாக்கா இல்லாத அமைச்சரா இருக்காரு.
இல்ல, அவர் தான் போயிடுச்சு பதவி.
இல்ல சொல்றேன், இப்ப இவரு உள்ள போக போறாரு.
ஆமா,
ரெண்டு பேரும் புழல் சிறையில வந்து போட்டீங்கன்னா பேசிப்பாங்க, சொந்தக்காரங்க வேற.
முன்னாடி ஒரே கட்சியில இருந்தவங்க வேற. தமிழ்நாடு அரசு சார்பில் அந்த பார்மசிஸ்ட் பணி, மருந்தாளுநர் பணி அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த பணிக்கான பணி நியமன ஆணை இப்போ வரையும் வரல. தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு பேருக்கு வந்து செலக்ட் பண்ணிட்டாங்க. எக்ஸாம்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே வச்சு அதுக்கான முடிவு போன ஆண்டு வந்து சான்றிதழ் சரிபார்ப்பு வரையும் எல்லாம் நடந்துருச்சு. ஆனால் பணி நியமன ஆணை வந்து இப்போ வரையும் கொடுக்கல. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, கொரோனா டைம்ல வேலை பார்த்தவங்க நிறைய பேர் எங்களுக்கு ஊக்க மதிப்பெண் கொடுக்கணும், நாங்கள் வந்து அந்த டைம்லையும் வேலை பார்த்துருக்கோம்னு சொல்லி ஒரு வழக்கு போட்டிருந்தாங்க. அந்த வழக்கு போயிட்டு இருக்கும்போதே இன்னொரு வழக்கும் வந்து அ போட்டிருந்தாங்க. எங்களோட கொரோனா டைம்ல வேலை பார்த்துருக்கோம் நாங்கெல்லாம் உயிரை பணயம் வச்சு, எங்களோட பணியை வந்து நிரந்தரம் பண்ணிட்டு அப்புறம் அந்த தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு பேருக்கும் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வழக்கு.
ம்.
இன்னொரு வழக்கும் போனதுனால இந்த தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு பேருக்கும் வரல. அவங்கெல்லாம் சேர்ந்து இப்போ மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கு வந்து கடிதம்லாம் எழுதி பரிந்துரையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. பரிந்துரை பண்ணுங்க, எங்களையும் வந்து கன்சிடர் பண்ணுங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இது ஒரு பிரச்சனையா வந்து போயிட்டு இருக்கு.
ஏன்னா சர்டிஃபிகேட்லாம் சரி பார்த்து முடிச்சுட்டாங்க. இப்ப எப்படா ஆர்டர் வரும்னு பாக்குற ஒரு வருஷம் அவங்களுக்கு போயிடுச்சு இல்ல.
ம்.
ஒரு வருஷங்கிறது பெரிய ஒரு பீரியட் தானே, சீக்கிரம் கொடுக்கணும் பாவம் அந்த நபர்களும்.
ஆமா. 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 கண்டிப்பா. அதே மாதிரி இன்னொரு விஷயம், வருஷா வருஷம் ஒரு பிரச்சனை வரும். இந்த காவேரியில இருந்து தண்ணீர் கொடுக்குற பிரச்சனை. இதுல வந்து இப்ப அமைச்சர் ரகுபதி என்ன சொல்றாருன்னா, இதுல தமிழ்நாடு அரசு நாங்க போய் நேரடியா இது ஒரு பங்காளி சண்டையோ இல்ல சொத்து பிரச்சனையோ இல்ல, நேரடியா போய் கர்நாடகாவோடலாம் இதுல மோத முடியாது. அப்படி எந்த மோதலும் நடக்கக்கூடாதுன்னு தான் அந்த காவேரி ஒழுங்காற்று ஆணையம் தீர்ப்பாயம்லாம் உருவாக்குனாங்க. இப்ப தீர்ப்பாயம் வந்து யார் கண்ட்ரோல்ல இருக்குன்னா மத்திய அரசு கண்ட்ரோல்ல தான் இருக்கு. அவங்க தான் வந்து பேசி இதுல ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னு வந்து அவரு சொல்லியிருக்காரு.
ம்.
இதுக்கிடையில வந்து இன்னைக்கு வந்து அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருந்தாங்க. நேத்து வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, துரைமுருகன் தலைமையில இந்த கூட்டம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு வந்து அன்புமணி வந்து சொல்லியிருந்தாரு, இந்த கூட்டம் நடத்துறது ரொம்ப நல்ல விஷயமா இருந்தாலும் இதுக்கு முதல்வர் தானே தலைமை தாங்கணும் அப்படின்னு சொல்லி அதிருப்தியெல்லாம் வெளிப்படுத்தியிருந்தாரு.
ம். சட்ட ஒழுங்கு பிரச்சனை நுழைய போயிருப்பாரு.
ஆமா, போயிருந்தாரு. ஆனா இன்னைக்கு வந்துட்டாரு. அவரே வந்து நானே தலைமை ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டத்துக்கு வந்து முதல்வர் வந்திருந்தாரு.
ஆமா ஆமா வந்து பேசியிருக்காரு.
ம்.
நாங்க வந்து முறையா நாங்க கேட்கறோம், கொடுக்காத பட்சத்துல நாங்க உச்சநீதிமன்றத்தையும் நாடுவோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின்.
ஆமா.
அதான் திரும்ப வந்து ரொம்ப ஒரு ஈஸியான சொல்யூஷனை சொல்றாரு. ஏன்னா பக்கத்துல இருக்கிறது கர்நாடகா கவர்மெண்ட், காங்கிரஸ் கவர்மெண்ட் தான். நீங்க தலைமையிலேயே பேசக்கூடிய அளவுல செல்வாக்கு படைச்ச நபரா தான் இருக்கீங்க. நீங்க ராகுல் காந்தி கிட்டயோ சோனியா காந்தி கிட்டயோ என் மல்லிகார்ஜுன கார்கே கிட்டயோ நீங்க சொல்லிட்டீங்கன்னா அந்த உத்தரவுக்கு கன்சிடரா பண்ணுவாங்க சித்தாராமையாவும் சிவகுமாரும்.
ம்.
அதை ஏன் நீங்க பண்ண மாட்டேங்கிறீங்க? இப்படியே தொடர மூக்கம் வந்து ஏன் சுத்தி சுத்தி தொடறாங்கன்னு தெரியல. நமக்குமே பொதுமக்களுக்கு அதானே வருது.
ஆ.
நீங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டா தான் இருக்கீங்க, அவங்க வந்து தர முடியாதுங்கிறாங்க, நீங்க வேணும்னு கேக்குறீங்க. சரி மேலிடத்துக்கு போங்க, மேலிடத்துல நீங்க நட்பா தானே இருக்கீங்க.
ஆமா. அதான் இன்னைக்குதான் வந்து கர்நாடக அரசுக்கு கண்டனம் அப்படின்னு சொல்லி தீர்மானம்லாம் நிறைவேற்றிருக்காங்க.
ம்.
உச்சநீதிமன்றத்துக்கு நாடுறது தான் ஒரே வழி அப்படின்னு சொல்லி அனைத்து கட்சி கூட்டத்துல எல்லா கட்சியும் சேர்ந்து முடிவு எடுத்திருக்காங்க. பார்ப்போம், அங்க போய் உச்சநீதிமன்றம் சொன்னாலும் இந்த அரசு கேட்காத ஒரு அரசா தான் கர்நாடக அரசு இருக்கு.
ஆமா இருக்கு.
உம் இதுல ஒரு டிப்ளமேட்டிக் மூவ் வந்து எடுத்தே ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்துல தான் தமிழ்நாடு அரசு இருக்காங்க.
ஆமா, பொறுத்திருந்து பார்ப்போம்.
என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம்.
தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி நேற்று அந்த காமராஜர் பிறந்த தினத்துல தமிழ்நாடு அரசை திட்டி தீர்த்தாரு. பாருங்க, கள்ளச்சாராயத்தை அவங்களால தடுக்கவே முடியல, ரொம்ப ஸ்லோவா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிலாம் பேசிட்டு டெல்லி கிளம்பி போயிருக்காரு.
ம்.
ஏன்னா தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு கூட்டில இருக்க தலைவர்களே சொல்றாங்க. செல்வ பெருந்தகையே தலைவர்களுக்கெல்லாம் இங்க பாதுகாப்பு இல்லை அப்படின்லாம் சொன்னாரு. திரும்பவும் அதே ஸ்டேட்மெண்ட் தான் கொடுத்திருந்தாரு.
ம்.
அப்ப கூட்டில இருக்கிறவங்க சொல்றப்ப எதிராக செயல்பட்டு இருக்கிற ஆளுநர் சொல்லாமையா இருப்பாரு, என் பாஸ்டர் சொல்றேன் கிளம்பி போயிருக்காரு டெல்லிக்கு.
ஆமா. ஆ.
இன்னைக்கு பிரதமர் மோடி மோடி சந்திச்சு வந்து பேசியிருக்காரு. அதே மாதிரி உள்துறை அமைச்சர் அமித்ஷா சந்திப்பாங்கன்னு சொல்றாங்க. இன்னும் நிறைய அமைச்சர்களை சந்திச்சுட்டு கொஞ்சம் பர்சனல் வேலையும் பார்த்து முடிச்சுட்டு அடுத்த அஞ்சு நாள் கழிச்சு சென்னை வர போறதா சொல்றாங்க.
ம்.
வந்தோடனே அவருடைய கேம் கொஞ்சம் மாறுங்கிறாங்க.
ம்ஹும்.
ஏன்னா ரொம்ப நாளா சைலண்ட்லயே இருந்தார். நாடாளுமன்ற தேர்தல் ஆரம்பிச்சதுல இருந்து இப்ப நேத்து வரைக்கும் பாக்குறப்ப ரொம்ப அமைதியாவே தான் இருந்தார் அவரு.
ஆமா.
கள்ளக்குறிச்சி மேட்டரை ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்தாரு. ஆனா ஆம்ஸ்ட்ராங்கோட அந்த படுகொலைக்கு எந்த விதமான ஸ்டேட்மெண்ட் ஆளுநர் கொடுக்கவே கிடையாது.
ம்.
சரி, ஏதோ பேசிட்டு ஏதோ அவருடைய செயல்பாடுகளை வச்சு நம்ம புரிஞ்சு டீகோட் பண்ணுவோம். அடிக்கடி தமிழ்நாடு ஆளுநரும் வந்து ஊட்டி போவாப்புல. ஊட்டியில வந்து இன்னைக்கு குன்னூர் பகுதியில ரெட் அலர்ட்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப கனமழை வந்து பெஞ்சிக்கிட்டு இருக்கான்.
ம்ஹும்.
அதே மாதிரி கோயம்புத்தூர் மக்களும் பார்த்துருக்கணும், ஏன்னா அங்கேயுமே கனமழைக்கான அறிவிப்புலாம் கொடுத்துருக்காங்க.
ஓகே. ம்.
கொஞ்சம் ரோட்ல போறப்பெல்லாம் சுதாரணமா போங்க. பாஜக அரசுக்கு இன்னொரு சிக்கல் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா மாநிலங்களுடைய மொத்த உறுப்பினர்கள்னு பாக்குறப்ப இருநூத்தி நாற்பத்தி அஞ்சு, இப்ப எத்தனை பேர் இருக்காங்கன்னா இருநூத்தி இருபத்தாறு பேர் தான் இருக்காங்க. அதுல பாதின்னு பாக்குறப்ப நூத்தி பதிமூணு பேர் இருக்கணும். ஒரு மசோதா தாக்கல் பண்றாங்க மாநிலங்களவை வருது அப்படின்னா நூத்தி பதிமூணு பேர் ஓட்டு போட்டா அந்த மசோதா வந்து ஏற்றுக்கொள்ளப்படும். இப்ப பிஜேபியோட மெஜாரிட்டி இல்ல.
ம்.
பாஜக தனித்து பாக்குறப்ப மக்களவையில எண்பத்தாறு, என்டிஏ சேர்த்து பாக்குறப்ப நூத்தி ஒண்ணுதான் இருக்கு. நியமன எம்பிக்கள் சேர்த்து பாக்குறப்ப, நியமன எம்பிக்கள்லாம் இளையராஜாலாம் வருவார், அதுல கான்சர்ட்லாம் நடத்தினா ரொம்ப சிறப்பா இருந்தது.
ம், ம். ஆமா. ஆ.
சரி, ஓகே.
ஆ.
ஆனா அங்க போகணுமா இல்லையா?
எங்க கான்சர்ட்டுக்கா இல்ல ராஜ்யசபாக்கா?
கான்சர்ட்டுக்கு இல்லப்பா, அவரோட கான்சர்ட் அவர் வந்துதான் ஆகணும்.
ஆமா, ஆமா.
ராஜ்யசபாவுக்கு போகணுமா இல்லையா?
ஆ.
அது மாதிரி எட்டு பேர் இருக்காங்க. அதெல்லாம் சேர்த்துனா கூட இன்னொரு நாலு பேர் ஆதரவு தேவைப்படுது.
அதுதான் அவர் ஒய்எஸ்ஆர் இருந்தாரு.
அதனால
அவரும் இப்ப அவர் இப்ப இப்போ ஆதரவு தெரிவிப்பாருன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா கேஸ் எல்லாம் இருக்கிறதுனால ஏடிஎம்கே என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல.
ம்
ஆ?
பாப்போம்.
ம்.
அப்ப கூட அவ்வளவு வருமாங்கிறது ஒரு சின்ன சிக்கல்லாம் இருக்கு. நாலு தேவையில்ல.
இருக்கு. நாலு தேவை. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தோம்னா இந்தியா கூட்டணிக்கு எண்பத்தி ஏழு பேர் இருக்கதா சொல்றாங்க. அதோட இந்த ஒன்பது பேர் இவரு, ஏன்னா பிஜேடி பிஜு ஜனதா தளம் அவர் வந்து ஒரு எதிர் ஸ்டாண்ட் எடுத்திருக்காரு பிஜேபிக்கு.
ம்
ஸோ அவங்க ஒன்பதையும் சேர்த்தா அவங்க ஒரு தொண்ணூத்தாறு பேர் இருக்காங்க. ஸோ வெயிட்டாக தான் இவங்களும் டஃப் கொடுத்துட்டு இருக்காங்க.
டஃப் கொடுக்குறாங்கப்பா.
யா
இருந்தா கூட இருநூத்தி நாப்பத்தி அஞ்சுல இருநூத்தி இருபத்தாறு தான் இருக்காங்க.
ம்.
இன்னொரு பத்தொன்பதை ஃபில் பண்ணலாம்.
ஆமா.
டக்குன்னு எலெக்ஷன் வச்சு ஃபில் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, திரும்பி மெஜாரிட்டி வந்துடும் பிஜேபிக்கு.
ஆமா. அதுல வந்து ஆமா அது என்ன நடக்குதுங்கிறத பார்க்கணும். ஓவராலா டூ ஃபார்ட்டி ஃபைவ் வந்தோடனே தான் நமக்கு தெரியும்.
ம்
அதை நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னொரு பக்கம் வந்து ஜம்மு காஷ்மீர், அங்கே வந்து அடிக்கடி இப்போ தீவிரவாத தாக்குதல் நடந்துக்கிட்டே தான் இருக்கு. இதுல வந்து தீவிரவாதிகள் ஒரு வனப்பகுதியில பதுங்கி இருக்கதா தகவல் வந்திருக்கு பாதுகாப்பு படையினருக்கு. டோடா அப்படிங்கிற அந்த மாவட்டத்தில் உள்ள வனப்பகுதி, அங்க போயிருக்காங்க பாதுகாப்பு படையினர். அங்க என்ன நடந்திருக்குன்னா ரெண்டு தரப்புக்கும் துப்பாக்கி சூடு நடந்ததுல ஐந்து பேர் வந்து காயமடைஞ்சிருக்காங்க. அதுல ஒரு ஆஃபீஸர் ரேங்க்ல உள்ள ஒருத்தருமே வந்து காயமடைஞ்சிருந்தாரு. இதுல நாலு பேர் வந்து சிகிச்சை பலனின்றி இப்போ உயிரிழந்திருக்காங்க.
ம்
கிட்டத்தட்ட இந்த முப்பத்தெட்டு நாட்கள் ஆகுது மோடி அரசாங்கம் வந்து. இதுல ஒன்பது தாக்குதல்கள் அடுத்தடுத்து நடந்திருக்கு.
அ உள்துறையோட ஃபெயிலியர் தானே காங்கிரஸ் வந்து கிளம்பியிருக்காங்க. என்ன நடக்குது அங்க அப்படிங்கிறத கார்கே, ராகுல் காந்திலாம் வந்து கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க.
உள்துறை அமைச்சராவது போனோம், பிரதமர் மோடி தான் போக மாட்டாருன்னு தெரியுது.
ம்.
ஒரு ஃபங்க்ஷனுக்குலாம் போவாரு, வெளிநாட்டுக்கெல்லாம் போவாரு.
ஆமா, பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கும் வந்து அதுக்கு பொறுப்பேத்துக்கணுங்கிறதான் சொல்றாங்க. பட்டு இவங்க வந்து அதெல்லாம் பெருசா எடுத்துக்கிற மாதிரி தெரியல. இங்க கட்சி வேலைகள் தான் அதிகமா பார்த்துட்டு இருக்காங்க.
இந்தியால நிறைய சங்கராச்சாரியர்கள் இருக்காங்க. அதுல மிக முக்கியமான சங்கராச்சாரியார்னு பாக்குறப்ப ஜோசி மடத்துடைய சங்கராச்சாரியார் அவிமுக்தேஸ்வரானந்தா.
ம்.
ஏன்னா இவர் வந்து ராகுல் காந்தி பேசினப்பெல்லாம் கூட ராகுல் காந்தி சரியா தானே பேசுறாரு அப்படின்னாரு. இப்ப கூட வந்து அம்பானி திருமணத்துக்குலாம் போனாங்க.
ஆமா.
நீட்டா அம்பானி தேங்காயை வச்சுட்டு இவருக்கு ஆரத்தியெல்லாம் எடுக்கிறாங்க, சுத்து சுத்து சுத்துறாங்க.
ம். ஆ,
முகேஷ் அம்பானி பிரதமர் மோடி கூட ரொம்ப கேஷுவலா தான் வர்றாரு. ஆனா அந்த சங்கராச்சாரியார் ரொம்ப பயப்படுறாரு, நவுருங்கப்பா நவுருங்கப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆட்டிடியூட் இருந்தது முகேஷ் அம்பானிக்கு.
ம்.
அந்த அளவுக்கு ரொம்ப செ-, செல்வாக்கு மிக்கவர் தான். இவர் என்ன சொல்லியிருக்காரு, அந்த கேதார்நாத் கோயிலோடைய இன்னொரு பிரான்ச் ஓப்பன் பண்ண போறாங்க டெல்லியில. இன்னொரு கோயில்ல கேதார்நாத் கோயில் மாதிரியே கட்ட போறாங்க.
ம். ஓ!
அதோடைய அடிக்கல் நாட்டு விழா நேற்று நடந்தது. உத்தரகாண்டோடைய சி சிஎம் புஷ்கர் தாமி வந்து அடிக்கல் நாட்டு விழால கலந்துகிட்டாரு. இப்ப அதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு இந்த சங்கராச்சாரியார்.
ஓகே.
என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கேதார்நாத் கோயில்லையே சுமார் இருநூத்தி இருபத்தி எட்டு கிலோ தங்கம் காணாம போயிருக்கு.
ம்.
அதை பத்தி யாரும் விசாரிக்கவே இல்லை, இது வரைக்கும் புகார் கொடுத்து நடவடிக்கை எடுக்கல.
ம்ஹ்ம்.
ஆனா அரசியல் ஆதாயத்துக்காக சில பேர் அடிக்கல் நாட்டுறாங்க, இது தேவையாங்கிறதான் அவருடைய கேள்வி. ஒரு சங்கராச்சாரியாரே எதுக்கு நீ கோயில் கட்டுற, இருக்கிற கோயிலே அவ்வளோ இது முறைகேடு நடக்குது, அவ்வளோ தங்கத்தை காணோம், அதுவும் ஒரு கிலோ ரெண்டு கிலோ கிடையாது, இருநூத்தி இருபத்தி எட்டு கிலோ தங்கம்.
ம்.
கேதார்நாத் கோயிலுங்கிறது மிக முக்கியமான கோயில்.
ஆமா.
மோடி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எலெக்ஷன் இந்த பிரச்சாரத்தை முடிச்சது அங்கதான் போய் உட்கார்ந்து தியானம் பண்ணாரு, கன்னியாகுமரியில தியானம் பண்ண மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன்ல.
ம். ஆமா. இப்போ வந்து அவங்களுக்கு வந்து உத்தரகாண்ட்ல பிஜேபி அரசாங்கம் தான் இருக்கு. அதுக்கு எதிராக பேசியிருக்காரு. உத்தவ் தாக்கரே வேற மீட் பண்ணிட்டு வந்து அவரோட அரசாங்கத்தை கலைச்சது தவறான வழியில கலைச்சு கலைச்சிருக்காங்கலாம் பேசியிருக்காரு. ஒரு அரசியல் ரீதியா பல கருத்துக்களை அவர் வந்து முன் வச்சுக்கிட்டு இருக்காரு இந்த சங்கராச்சாரியாரு. இன்னொரு பக்கம் வந்து ஹைதராபாத்ல வந்து ஒரு போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. யாரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ரகுல் பிரீத் சிங், நிறைய தமிழ் தெலுங்கு படத்துலலாம் நடிச்சிருக்காங்க. இப்போ வந்து அந்த இந்தியன் டூ படத்துல ஒரு முக்கியமான ரோல்ல நடிச்சிருக்காங்களாமே.
இந்தியன் டூல கூட வருவாங்கப்பா, முக்கியமான ரோலா ஒரு மூணு சீன் வருவாங்க.
ஓ, அப்ப முக்கியமான ரோல் தான். அந்த ரோல்ல வந்து நடிச்சவங்க வந்து அவரோட தம்பி, அவங்களோட தம்பி அமன் பிரீத் சிங், அவர் வந்து போதைப் பொருள் வச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லி கைது பண்ணியிருக்காங்க.
ம்.
அவரும் எடுத்துக்கிட்டு இருக்காருங்கிறது அந்த மெடிக்கல் டெஸ்ட்லையும் ப்ரூவ் ஆயிருக்கு. ரெண்டு புள்ளி ஆறு கிலோ கொக்கைன் வந்து எடுத்திருக்காங்க.
ம்.
இதுல ரகுல் பிரீத் சிங் ஏற்கனவே இந்த போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகளால போன ஆண்டுலாம் விசாரிக்கப்பட்டாங்க.
ம்.
இப்போ அவரோட அவங்களோட சகோதரர் வந்து மாட்டியிருக்காரு. என்ன நடக்குது இவங்க குடும்பத்தை சுத்தி, இவங்க நண்பர்களை சுத்தி அப்படிங்கிறதெல்லாம் விசாரிச்சுட்டு இருக்காங்க
இதுல என்னன்னா ரகுல் பிரீத் சிங் குடும்பத்துல ஒரு தம்பி இருப்பாப்ல அந்த படத்திலேயே.
அந்த படத்துல.
அந்த தம்பி வந்து ஒரு போலி டாக்டரா ஒருத்தர் இருப்பாப்ல, ஃபோர்ஜரியா டாக்டரா இருப்பாப்ல, ஒரு பொண்ணை கொன்றுவாப்ல.
ம்.
உடனே இப்படிதான் நீங்க வந்து பையனை வளர்த்துவீங்களா திட்டுவாங்க ரகுல் பிரீத் சிங் அம்மா அப்பாவை.
பார்த்தா இவங்க ரெண்டு பேருமே இப்போ ரியல் லைஃப்ல அரெஸ்ட் ஆக போற நிலைமையில அவங்க சகோதரர் அரெஸ்ட் ஆயிட்டாரு, இவங்க சுத்தியும் விசாரிச்சுட்டு இருக்காங்க.
அது இல்லாம சித்தார்த் அந்த படத்துல நம்ம யூடியூபரா தான் இருப்பாரு, அரசியல் கேள்வி எல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருப்பாரு.
அது அரெஸ்ட் ஆகி உள்ள போயிருவாரு. ரகுல் பிரீத் சிங் சித்தார்த்த கேள்வி எழுப்பாங்க, எதுக்கு நீ நாட்டை திருத்தணும்னு நினைக்கிற, இதெல்லாம் பண்ணக்கூடாதுங்கிற மாதிரி கிளாஸ் எடுப்பாங்க.
இப்ப நம்ம பேசுற நியூஸ் எல்லாம் பார்த்தா இந்த நியூஸ் எல்லாம் ஏன் பேசுறீங்க, என் பேர்லாம் சொல்லாதீங்கன்னு சொன்னாலும் சொல்லுவாங்க.
நம்ம தான் ரகுல் பிரீத் சிங் தெரியாதே.
தெரியாது.
அமெரிக்கால நவம்பர் அஞ்சாம் தேதி அதிபர் எலெக்ஷன் நடக்க போகுது. குடியரசு கட்சி சார்பாக அதிகாரப்பூர்வமாக இன்னைக்குதான் வந்து ட்ரம்ப் அறிவிச்சிருக்காங்க அந்த கட்சி சார்பாக அதிபர் வேட்பாளர்ன்ட்டு.
ம்.
அதே மாதிரி துணை அதிபர் வேட்பாளராக ஜேடி வான்ஸ் வந்து அறிவிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் ஜனநாயக கட்சி சார்பாக ஜோ பைடன் தான் போட்டு எல்லாருக்குமே தெரியும், அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பாங்க.
ம்.
ஆனா உண்மையுமே ஜஸ்ட் மிஸ் பத்தியா ட்ரம்ப். அது நிறையா இப்போ வீடியோஸ்லாம் வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு.
ஆமா.
ட்ரம்ப் பின்னாடி ஒரு அம்மா வந்து வீடியோ எடுக்கிறாங்க.
வீடியோ எடுக்கிறாங்க.
அந்த அம்மாவுக்கு முன்னாடியே தெரிஞ்ச மாதிரி அந்த பாடி லாங்குவேஜ் ஆட்டிடியூட்லாம் இருக்கு.
ம்.
அதுக்கப்புறம் சுட்டதுக்கு அப்புறமும் ரொம்ப சிரிச்சுக்கிட்டே அந்த வீடியோ எடுக்கிற மாதிரி அந்த காட்சிகள்லாம் இருந்தது.
ஆமா. இதுல விசாரிச்சா நிறைய தகவல்கள் வந்து வெளியே வரலாம்.
ம்.
அதே மாதிரி ஜேடி வான்ஸ் அவங்களோட மனைவி வந்து உஷா அப்படிங்கிறவங்க இந்திய வம்சாவளியை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
இன்னொரு பக்கம் இந்த தேர்தல் அமெரிக்கால பரபரப்பா இருக்கு. இதே மாதிரி பாகிஸ்தான்ல பரபரப்பா ஒரு தேர்தல் நடந்து முடிஞ்சுது. அதுல யாருக்குமே பெரும்பான்மை கிடைக்கல.
ம்.
அதுல என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, தேர்தலில் போட்டியிடக்கூடாதுன்னு பாகிஸ்தான் தெஹ்ரிக் இன்சாஃப், இது வந்து இம்ரான் கானோட கட்சி, அதுக்கு தடை வச்சிருந்தாங்க. இருந்தாலும் வெவ்வேறு சின்னத்துல சுயேட்சையா நின்று தனிப்பெரும் கட்சியா வந்து அவங்க தான் ஜெயிச்சாங்க.
ம்.
தொண்ணூத்தி மூணு எம்பிக்கள் வந்து கிடைச்சாங்க. இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, கட்சியை வந்து முழுவதுமா தடை பண்றோம் அப்படின்னு பாகிஸ்தான் அரசு வந்து முடிவெடுத்திருக்காங்க. ஏன்னா தேச விரோத செயல்களில் ஈடுபட்டாங்க, அரசுக்கு எதிராக சதி திட்டம் தீட்டினாங்கன்னு சொல்லி அந்த பிடிஐ கட்சிக்கே வந்து ஒரு மூடு விழாவை நடத்தணும் அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்காங்க. இம்ரான்கான் கட்சிக்காரங்கெல்லாம் ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைச்சு அது மேல ஏறி உட்கார்ந்துருக்காரு ஷெபாஸ் ஷெரீஃப்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். இன்னொரு பக்கம் நமக்கெல்லாம் முக்கியமான செய்தி அதுதான். அது இந்த ஜொமேட்டோ ஸ்விக்கிலாம் நிறைய பேர் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ம்.
அதோடைய கட்டணங்கள் வந்து உயர்த்த போறதா தகவல்.
ஆமா, அந்த பிளாட்ஃபார்ம் ஃபீ அப்படின்னு சொல்லி புதுசா ஒண்ணு கொண்டு வந்தாங்க சில மாதங்களுக்கு முன்பு. அது ரெண்டு ரூபால இருந்து இப்ப ஆறு ரூபா வரையும், ஆறு ஏழு ரூபா வரையும் அதிகரிச்சிருக்காங்க.
ம்.
பெங்களூர், டெல்லியில வந்து இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்களாம். மற்ற எல்லா சிட்டிஸ்லயும் அடுத்தடுத்து பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. அந்த பிளாட்ஃபார்ம் ஃபீங்கிறது டைரக்டா ஸ்விக்கி, ஜொமேட்டோக்கே போகும்னு சொல்றாங்க. அதுல வந்து அப்படியே மெல்ல மெல்ல ஏத்திக்கிட்டே வராங்க.
ஆமா, இப்ப என்னன்னா தமிழ்நாட்டிலயுமே இந்த சரக்கெல்லாம் கூட இதுல விற்கலாமாங்கிற ஒரு பேச்சு அடிபட்டுக்கிட்டு இருக்கு.
இதுவே
ஏன்னா பக்கத்து ஸ்டேட்லலாம் அதெல்லாம் ஆரம்பிச்சு போயிட்டு இருக்கான் ஃபுல் ஸ்விங்ல.
அப்படியா?
அதனால அதுலயும் விற்கலாமாங்கிற யோசனை இருக்கான். அதுலயும் சீக்கிரம் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்கலாம் சொல்றாங்க.
என்ன பண்றது? லவ் பண்றது நாலு வருஷம், சண்டை போட்டு பேசாம இருக்கிறது மூணு வருஷம்.
If I am not wrong scientifically, இந்த லவ்வர்ஸ்லாம் சண்டை போட்டு பேசாம இருப்பாங்கல்ல அடிக்கடி, அதனால ஒரு மீன் போட்டு கலாய்ச்சிருக்காங்க two K kids nineties kids எல்லாரையுமே.
ம்.
ஃபோர் ஜி இல்லாமலே எண்பது லட்சம் பேர் வந்திருக்காங்க வெறும் அஞ்சு நாள்ல.
ஃபோர் ஜி மட்டும் கொடுத்தீங்கன்னா எண்பது கோடி பேர் கூட சில நாள்லயே வந்துடுவாங்க.
டவர் மட்டும் கொடுங்கப்பா அப்படிங்கிறாங்க பிஎஸ்என்எல். என் தெய்வமே, சீக்கிரம் டவரை கொடு என் தெய்வமே.
பிஎஸ்என்எல் கிட்ட.
சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்தியன் டூ ஃபுல்லாக ஃபேக்கு, தேர்ட் பார்ட்டு தான் படம் புரியும்னு சொல்லி போஸ்ட்டை போட்டு விட்டுருங்கன்னு லோகேஷ் சொல்றாராம்.
சங்கர் கிட்ட. ஆனந்த் அம்பானி திருமணத்தில் மாப்பிள்ளை தோழர்களுக்கு ரெண்டு கோடி மதிப்புள்ள வாட்ச் பரிசு.
எங்க ரீசார்ஜ் தானடா இப்படி வாட்சா மாறி இருக்கு அப்படின்னு ஜியோ யூசர்ஸ் கேக்குறாங்க.
ஜியோ யூசர் சொல்றாங்களாம்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் இப்ப என்ன சொல்லியிருந்தாரு?
ம்.
நாங்க சொல்றதை செய்வோம், சொல்லாததையும் செய்வோம் அப்படின்னாங்க.
சொல்லாததான் நிறைய செய்யற மாதிரி இருக்கு.
ஆமா, மின்கட்டண உயர்வு வந்து அதிகரிச்சிருக்கு. சுமார் நாலு பர்சன்ட் வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க.
ம்.
இருபது காசுல இருந்து ஐம்பத்தஞ்சு காசு வரைக்கும் ஒவ்வொரு யூனிட் நமக்கு வந்து இன்க்ரீஸ் ஆக போகுது. இதெல்லாம் கேட்கறப்ப நமக்கு ஷாக் அடிக்கிற மாதிரி தான் இருக்கு.
ம்.
ஏன்னா எல்லா விலைவாசியும் ஏறிக்கிட்டு இருக்கு. நம்ம பொருளாதாரம் மேல போச்சாங்கிறது ஒரு பெரிய கேள்வியா தான் இருக்கு. ஏன்னா ஜியோ யூசர்ஸ் இப்பதான் படிச்சோம், அது ரீசார்ஜ் விலை அதிகமாயிருச்சு, காய்கறி விலை, தக்காளி விலை, வெங்காய விலை எல்லாமே அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு.
ஆமா. ம்.
சரி, அரசாங்கம் ஏதாவது பார்த்து பண்ணணும்னா ஏதோ பண்றோம்பான்ட்டு அவங்களும் அதிகரிச்சிருக்காங்க அவங்களுடைய பங்குக்கு.
ம்.
நம்ம தான் பாதிக்கப்படுறோம். இதெல்லாம் கேட்கறப்ப நமக்கு ஷாக் அடிக்கிற மாதிரி தான் இருக்கு.
ம்.
அதனால ஷாக் அடிக்குதுங்கிற விருதை வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து கொடுத்துட்டு விடைபெறுகிறோம்.
ஓகே.
நன்றி, வணக்கம்.
நன்றி.